Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகேந்திராவில் Yuvo Tech Plus 405 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 405 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2022 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2023 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ரன்னிங் ஹவர்ஸ் 1100 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. ஓனர் 2 ஓனர். வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் வந்து முடிஞ்சிருச்சு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. டாப் வந்து கழட்டி வச்சுருக்காங்க, ஃபிட்டிங்கில் கொடுத்துருவாங்க. ஊக்கு பெட்டு, பம்பர் இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குங்க. டிராக்டர் மட்டும் வந்து கொடுத்துட்றாங்க. வண்டியுடைய HP 40 HP வந்து வருங்க. வண்டி இன்னும் ஃபைனான்ஸில் இருக்குங்க. மஹேந்திரா ஃபைனான்ஸில் இருக்குங்க. வண்டி எடுக்கும் நண்பர்களுக்கு ஃபைனான்ஸ் கிளியர் பண்ணி கொடுத்துறதா ஓனர் தரப்பிலேருந்து சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 4,80,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,80,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் ஆனைமலை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திராவில் Yuvo Tech Plus 405 DI model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.